Welcome to Amus kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான உளுந்தங்கஞ்சி பார்க்கலாம் வாங்க. தேங்காய் பால் வச்சு அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாய் வச்சுக்கலாம். சூடு ஏறிட்டுன்னு 1/4 லிட்டர் கப்பில் ஒரு கப்பு தோலோட உளுந்து எடுத்துருக்கிறேன். இதுதான் ஹெல்த்தியாக இருக்கும். லைட்டாக வறுத்துக்கலாம், ரொம்ப வறுக்க வேண்டாம், சும்மா லைட்டாக வறுத்துக்கலாம். போதும். இவ்வளோ வறுபட்டதே ஒரு லைட்டாக ஒரு வாசம் வரும். அவங்களோட நம்ம நிறுத்திக்கலாம். அடுப்பை நிறுத்தி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். சரி, அவ்வளோதான். போடு. 1/4 லிட்டர் உளுந்துக்கு 1/2 லிட்டர் தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கலாம். கெட்டியாக உளுந்தங்கஞ்சி வச்சுக்கலாம். தேங்காய் பால் கரைச்சோம்னா கொஞ்சம் தண்ணி விடும். மாவும் தண்ணியில் கரைச்சி ஊற்றணும். கொதிக்கிட்டோன்னு அதுக்குள்ளே நம்ம உளுந்து அரைச்சிட்டு வந்துடலாம். மாவை நல்லா நைஸாக அரைச்சி 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கோங்க. அப்படியே போட்டிங்கன்னா கட்டி பிடிச்சிக்கும். தண்ணி கொதிக்கிட்டுன்னு ஊற்றி கிளறிக்கலாம். உப்பு ஒரு பிஞ்ச் போட்டுக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். ஒரு 10 நிமிஷம் கொதிக்கிட்டுன்னு ஆஃப் பண்ணிடலாம். 10 நிமிஷம் கொதிக்கிட்டுன்னு இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கிற அளவுக்கு இறக்கிக்கோங்க. இதுக்கு 1/4 லிட்டர் உளுந்துக்கு 1.25 லிட்டர் தண்ணி யூஸ் பண்ணியிருக்கிறேன். தேங்காய் பால் ஒரு 3/4 லிட்டர் இருக்கும். ஊற்றி கலக்கிக்கலாம். இதில் 2 ஏலக்காய் போட்டு அரைச்சிருக்கிறேன். தேங்காய் பால்லையே ஏலக்காய் போட்டு அரைச்சி வடிச்சுக்கோங்க. வெல்லம் கரைச்சி வடித்து வச்சுருக்கிறேன். நீங்கள் கரும்பு சர்க்கரை யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, வெல்லம் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். செஞ்சு நல்லா பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் Amus kitchen. கை பொறுக்கிற சூடு ஆறுட்டுன்னு தேங்காய் பால் கலக்குங்க. அதுக்கு முன்னாடி கலந்திங்கன்னா தேங்காய் பால் திரி திரியாக போயிடும். ஃப்ரிட்ஜில் வச்சும் குடிக்கலாம், வெது வெதுன்னு சூடாகவும் குடிக்கலாம்.